முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அமைதியான பிரார்த்தனை செய்யுமாறு கோரிக்கை. ரஷ்ய போரில் பங்கெடுத்திருக்கும் இலங்கையர்கள் தொடர்பில் ஆராய விசேட குழு. நீரில் மூழ்கிய கண்டி ரயில் நிலையம் உள்ளிட்ட நகரின் பல பகுதிகள். இலங்கை கிரிக்கெட் அணிக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் உயிர் நீத்த அனைத்து ஆத்மாக்களையும் நினைத்து அமைதியான முறையில் பிரார்த்தனை செய்யுமாறு அகில இலங்கை இந்து மாமன்ற உபதலைவர் ஆர் திருமுருகன் கோரிக்கை விடுத்துள்ளார். அறிக்கை ஒன்றின் மூலம் அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். குறித்த அறிக்கையில் இறந்தவர்களுக்கான இறுதிக் கடன்களோ அவர்களுக்கான சமய வழிபாடுகளோ நிறைவேற்ற முடியாத துயரத்தோடு உறவுகளை இழந்தவர்கள் வேதனை உறும் நிலையில் மனிதாபிமான பிரார்த்தனையை அனைவரும் செய்ய வேண்டியது தார்மீக கடமையாகும். எனவே அனைத்து மக்களும் வேறுபாடின்றி ஆத்மா சாந்திக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். உருக்கமான வழிபாட்டை யாரும் குழப்பாதீர்கள். வழிபாட்டு நாளை அரசியல் விடயமாக கொள்ளாமல் அனைவரும் அமைதியாக பிரார்த்திக்க வேண்டும். சைவ மக்கள் பிதர்களை நினைந்து வழிபாடு செய்யும் மரபுக்கமைய ஆலயங்களில் மோட்ச அர்ச்சனைகளை செய்து வழிபாடு செய்யுங்கள். உலகில் எவருக்கும் இத்தகைய அவலங்கள் ஏற்படக்கூடாது என அனைவரும் இறைவனை பிரார்த்திப்போமாக என குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரின் தொடர்பு பட்டிருக்கும் இலங்கையர்கள் குறித்து ஆராய்வதற்காக விசேட தூதுக்குழு ஒன்றை ரஷ்யாவிற்கு அனுப்புமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளதாக வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்துள்ளார். அதற்கமைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், முன்னாள் ரஷ்யாவின் தூதுவர் மற்றும் வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்று உடனடியாக ரஷ்யாவிற்கு அனுப்பப்படவுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் தெரிவித்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே ராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய இதனை தெரிவித்துள்ளார். கடும் மழையினால் கண்டி ரயில் நிலையம் உள்ளிட்ட நகரின் பல பகுதிகள் நீரில் மூழ்கியமைக்கு சட்டவிரோத கட்டட நிர்மாணங்கள் மற்றும் முறையற்ற வடிகால் அமைப்பே காரணம் என கூறப்படுகிறது. ரயில் நிலையத்தை அண்மித்துள்ள முறையற்ற வடிகால் கட்டமைப்பு மற்றும் வடிகால்கள் என்பனவே ரயில் நிலையம் நீரில் மூழ்க காரணம் என பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் கண்டி நகரில் நேற்றைய தினம் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி ஒரே நேரத்தில் பெய்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. கடும் மழையை தொடர்ந்து போகம்பரவிற்கு பின்புறமாக உள்ள மலைப்பகுதியிலிருந்து பெருமளவான வெள்ள நீர் ரயில் நிலையத்தை நோக்கி பெருக்கெடுத்திருந்ததாகவும் கூறப்படும் நிலையில் வெள்ள அனர்த்தத்தால் மக்கள் பெரும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இலங்கை கிரிக்கெட் அணியின் நட்சத்திர துடுப்பாட்ட வீரர் குசல் மெண்டிசுக்கு அமெரிக்க விசா மறுக்கப்பட்டமையினால் அணி நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் குசலுக்கு அமெரிக்க விசா வழங்கப்படவில்லை என தெற்கு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டித் தொடர் எதிர்வரும் ஜூன் மாதம் அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டித் தொடரில் பங்கேற்கும் இலங்கை அணி அமெரிக்காவிற்கு பயணம் செய்துள்ளது. விசா பிரச்சினை காரணமாக முன்னணி துடுப்பாட்ட வீரர் குசல் மெண்டிஸ் அணியுடன் பயணம் செய்யவில்லை. விசாவிற்காக விண்ணப்பம் செய்த போது ஏற்பட்ட குறைபாடு காரணமாக குசல் மெண்டிஸ் மற்றும் ஹசித பெர்னாண்டோ ஆகியோரது விசா மறுக்கப்பட்டுள்ளது. எனினும் ஹசிதவிற்கு மீளவும் விண்ணப்பம் செய்த போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.